السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأما اليتيم فلا تقهر. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அனாதைகளிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதாவது தாய் தந்தையற்ற அல்லது தந்தையை மட்டும் இழந்த அல்லது தாயை மட்டும் இழந்த அனாதைகளிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்டு நோக்கம் என்ன? அவங்களுடைய உள்ளத்துல ஒரு பரிதவிப்பை என்ன செய்யக்கூடாது, ஏற்படுத்தி விடக்கூடாது. நமக்கும் தாய் தந்தைகள் இருந்திருந்தால் என்ன நிலையில நாம இருந்திருப்போம் அப்படிங்கிற ஒரு வேதனையை ஏற்படுத்தாத வண்ணமாக கடிந்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறையின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதுதான் உண்மையும் கூட. மக்களோடு மக்களாக சகோதரத்துவத்தோடு சந்தோஷத்தோடு அந்த அனாதைகளையும் அரவணைக்க வேண்டும் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பால் ஆறுதல் கூறக்கூடிய அளவிற்கு தங்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் அனாதைகளை அரவணைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். பஷீர் இப்னு அக்ரிபா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃப் மற்றும் அல்பானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அவங்க பஷீர் இப்னு அக்ரிபா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, எனது தந்தை அபு அக்ரிபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உஹது போர்ல என்ன செஞ்சிட்டாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க. கொல்லப்பட்ட போது நான்கு வயது நிரம்பிய நிலைமையில நான் அழுத வண்ணம் நான் என்ன செஞ்சேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தேன். நான்கு வயதை உடைய நிலையில என்னுடைய தந்தையை இழந்த நிலைமையில நான் என்ன செஞ்சேன், என்னுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தேன். வந்தவுடன் யா ஹபீப், அன்பிற்குரியவரே, ஏன் அழுகின்றாய் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்பாக கேட்டாங்க. அப்போது நான் சொன்னேன், எனது தந்தை அக்ரிபா அவர்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உஹது போரில் ஷஹீதாகி விட்டார்கள், அதனால நான் என்ன செய்யறேன், அழுது கொண்டு இருக்கின்றேன் என்பதாக நான் சொன்னேன். அப்பொழுது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவிலிருந்து உதிர்த்த உதிர்ந்த அந்த வார்த்தைகள் எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தந்தது. எப்படி சொன்னாங்கன்னா, யா ஹபீப், நான் உமக்கு தந்தையாகவும் ஆயிஷா உங்கள் தாயாகவும் மாறினால் அது உமக்கு மகிழ்ச்சி தருமா அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் என்னிடத்துல கேட்டாங்க. யார சொல்லலா, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று மகிழ்ச்சி பெருக்கோடு நான் என்ன செஞ்சேன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்தையாகவும் அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்களை தாயாகவும் நான் ஏற்றது எனக்கு மிக்க ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருந்துச்சு. என்னை அருகில் அழைத்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஞ்சையோடு என்ன செஞ்சாங்க, என் தலையின் முன்பகுதியை வருடி விட்டார்கள். வருடிவிட்டு என்னிடம் காணப்பட்ட ஒரு வடுவை தங்களது புனித எச்சிலை உமிழ்ந்து என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல தடவினாங்க. ஒரு வடு ஒன்று என்ன செஞ்சு என்னுடைய தலையில இருந்துச்சு. அந்த வடுவை போக்குறதுக்காண்டி என்ன செஞ்சாங்க, தங்களது முபாரக்கான எச்சிலை என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல தடவி விட்டாங்க. அதற்கு பிறகு கேட்டாங்க, உமது பெயர் என்ன என்று அன்புடன் என்ன செஞ்சாங்க மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, நான் சொன்னேன், எனது பெயர் புஹைர் என்று நான் சொன்னேன். இன்று முதல் உமது பெயர் பஷீர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரிட்டார்கள் அப்படிங்கிறத பஷீர் இப்னு அக்ரிபா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட பஷீர் இப்னு அக்ரிபா ரலியல்லாஹு தஆலா அவர்களின் வாழ்க்கை அற்புதமானதாகவே இருந்துச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரவணைத்த அந்த சிறுவராக இருந்து அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை என்ன செஞ்சு மிகவும் அற்புதமானதாக இருந்துச்சு. அனாதையாக வாழ வேண்டி இருந்த அவர்களுக்கு தலையை தடவி மிகுந்த கருணை காட்டிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த செயல் அதற்கு பிறகு அவர்களின் வயோதிக காலத்திலும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம் பட்ட தலையின் முன்பகுதி முடி நரைக்காமல் கருப்பாகவே இருந்தது என்று நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். மேலும் அவர்களின் வடுவும் மறைந்து போய் இருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது அந்த வடுவுல எச்சிலை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வச்சாங்க இல்லையா, அந்த வடுவை அப்படியே மறைந்து போகிவிட்டது என்பதாக வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது அருமை நாபிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்தையாகவும் பெற்ற, அதே போன்று அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்களை தாயாகவும் பெற்ற அவர்கள் தனிமை என்ற உணர்வோ தனிமைப்படுத்தப்பட்டவராகவோ உணரவே இல்லை என்பதை வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கணும். நமக்கு ஒரு தாய் தந்தை இருக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வோடு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது அப்படி பெற்ற பஷீர் பஷீர் இப்னு அக்ரிபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உலகின் மிக அழகான குடும்பத்தை பெற்ற, ஒப்பற்ற செல்வத்தை பெற்ற பெருமிதம் அவர்களுக்கு ஏற்பட்டது என்பது வரலாறு கூறும் உண்மையானதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரவணைத்த அந்த சிறுவர் வயோதிக காலம் வரை மிக சிறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், அந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அனாதைகளை அன்பால் அரவணைப்பதின் மூலமாக நமக்கும் சொந்தங்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த சந்தோஷ மிகுதியால் அந்த அனாதைகள் என்ன செய்வாங்க, அந்த அனாதைங்கிற உணர்வு இல்லாமல் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அதற்கு ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஃமினான அடியார்களும் என்ன செய்யணும், காரணமாக இருக்க வேண்டும். அவர்களை தவிக்க விட்டு விடக்கூடாது, அவர்களை கடிந்து கொள்ளக்கூடாது என்பதைத்தான் இறைமறை வசனம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான ஒரு உபதேசமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நல்லோர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.